மறையூர் பஞ்சாயத்தில் முதியோர் பென்ஷன் கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுடன் எல்டிஎஃப் தலைமையில் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக போராட்டம் நடத்தப்பட்டதற்கு எதிராக காங்கிரஸ் மறையூர் டவுனில் எதிர்ப்பு ஊர்வலம் நடத்தினர். மறையூர் பஞ்சாயத்தில் முதியோர் பென்ஷன் கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுடன் எல்டிஎஃப் தலைமையில் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக நடத்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பதிலுடன் காங்கிரஸ் பென்ஷன் கொடுப்பது காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பஞ்சாயத்துக்கு எதிராக குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. காங்கிரஸ் மறையூர் டவுனில் எதிர்ப்பு ஊர்வலம் நடத்தினர். ஊர்வலத்தை பிரசிடென்ட் முகமது இஸ்மாயில் துவக்கி வைத்தார்.
காங்கிரஸ் கட்சிக்காரர்களையும் பொதுமக்களையும் தூண்டி விடுவதற்கு வேண்டி எல்டிஎஃப் காரர்கள் இன்று பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு முன்னால் ஒரு போராட்டம் நடத்தினார்கள். சேம பென்ஷன் பஞ்சாயத்து கொடுக்கவில்லை என்று அவர்கள் கூறினார்கள். இதெல்லாம் விசித்திரமாக இருக்கிறது. அங்கே ஒரு 60 வயதில் ஒரு மூதாட்டி அங்கு வந்து நின்று இதை கேட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அந்த மூதாட்டி கேட்டார், உனக்கெல்லாம் அறிவில்லையா? சேம பென்ஷன் கொடுப்பது சர்க்கார், சர்க்கார் கொடுக்கவில்லை, அதனால் சேம பென்ஷன் கிடைக்கவில்லை, பஞ்சாயத்திற்கும் இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று, ஆனால் முட்டாள்களை என்று கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இன்று அந்த மூதாட்டி கூறியிருக்கின்றார்கள். நண்பர்களே, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 5 மாத காலமாக கேரளத்தில் இருக்கக்கூடிய 50 லட்சத்திற்கு மேல் வரக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பாவப்பட்ட மக்களுக்கு சேம பென்ஷன் கொடுக்க இந்த பினராயி விஜயனுடைய சர்க்காருக்கு கழிவில்லை, திறமை இல்லை.
எல்டிஎஃப் ஆட்சி செய்யக்கூடிய அரசிடம்தான் இதை குறித்து கேட்டறிய வேண்டும். அதில்லாமல் மறையூரில் காலங்களாக ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் பஞ்சாயத்தை குற்றம் சாட்டிவிட்டு எந்தவித காரியங்களும் இல்லை என்றும் தெரிவித்தனர். எதிர்ப்பு ஊர்வலத்தில் முன் காங்கிரஸ் மண்டல தலைவர் மறையூர் சர்வீஸ் கூட்டுறவு வங்கி பிரசிடென்ட் ஆன்சி அன்றானி தலைமை வகித்தார். மண்டல தலைவர் முகமது இஸ்மாயில் துவக்கி வைத்தார். பஞ்சாயத்து பிரசிடென்ட் தீபா அருள்ஜோதி, பஞ்சாயத்து அங்கத்தினரான ஜோமன் தோமஸ் உட்பட உள்ளவர்கள் உரையாற்றினர். News bureau, Maraiyur.